ஹாய் குட்டீஸ், hi parents, welcome to Gilli KRISH. இந்த லீவில் அவ்வை பாட்டி எழுதின ஆத்திச்சூடி பாடல்களை பொருளோட, அதாவது மீனிங்கோட எப்படி ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அவ்வை பாட்டி மொத்தம் 109 ஆத்திச்சூடி பாட்டு எழுதியிருக்காங்க. நாம் இன்றைக்கி அ ஆ இந்த வரிசை பாடல்களையும் காங்கா ச வரிசை பாடல்களையும் இன்றைக்கி பார்க்கலாம். அறம் செய்ய விரும்பு, நற்செயல் செய்ய ஆசைப்படு. ஆறுவது சினம், கோபம் தணியக்கூடியது. இயல்வது கரவேல், கொடுக்க முடிந்த பொருளை மறைக்காதே. ஈவது விலக்கேல், தர்மம் செய்வதை தடுக்காதே. உடையது விளம்பேல், உன் உடைமை பொருளை பிறர் அறியும்படி சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல், நல்லனவற்றில் மன எழுச்சியை தளரவிடாதே. எண்ணெழுத்து இகழேல், கணக்கையும் தமிழையும் இகழாமல் கற்றுக்கொள். ஏற்பது இகழ்ச்சி, பிச்சை எடுப்பது இழிவான செயல். ஐயம் இட்டு உண், இல்லாதவர்களுக்கு பிச்சையிட்டு பின் நீ சாப்பிடு. ஒப்புரவு ஒழுகு, உலகுக்கு ஏற்றவாறு நடந்து கொள். ஓதுவது ஒழியேல், நல்ல நூல்களை கற்பதை நிறுத்தாதே. அவ்வியம் பேசேல், பொறாமை சொற்களை பேசாதே. அகம் சுருக்கேல், பொருளாசையால் உணவுப் பொருளை குறைத்து கொடுக்காதே. இப்போ காங்கா ச இந்த வரிசை பாடல்களையும் அவற்றோட பொருளையும் பார்க்கலாம். கண்டு ஒன்று சொல்லேல், கண்ணால் பார்த்ததற்கு மாறாக வேறொன்றை சொல்லாதே. கப்போல் வளை, ககர எழுத்து போல உன் சுற்றத்தை தழுவு. சனி நீராடு, குளிர்ந்த நீரில் குளி. ஞயம்பட உரை, இனிமையாக பேசு. இடம்பட வீடு எடேல், உன் தேவைக்கு மேல் பெரிதாக வீட்டை கட்டாதே. இணக்கம் அறிந்து இணங்கு, நற்குணம் உள்ளவர்களோடு நட்பு கொள். தந்தை தாய் பேண், அப்பா அம்மாவை காப்பாற்று. நன்றி மறவேல், பிறர் உனக்கு செய்த உதவியை மறக்காதே. பருவத்தே பயிர் செய், எந்த வேலையையும் உரிய காலத்தில் செய். மன்று பறித்து உண்ணேல், நீதிமன்றத்தில் வழக்காடி பிறர் பொருளை பறித்து உண்ணாதே. இயல்பு அலாதன செயேல், முறையற்ற செயல்களை செய்யாதே. அரவம் ஆட்டேல், பாம்புகளை பிடித்து விளையாடாதே. இலவம் பஞ்சில் துயில், இலவம் பஞ்சால் ஆன மெத்தையில் உறங்கு. வஞ்சகம் பேசேல், உண்மைக்கு புறம்பான சொற்களை பேசாதே. அழகு அலாதன செயேல், இழிவான செயல்களை செய்யாதே. இளமையில் கல், இளமை பருவத்திலேயே கற்க வேண்டியவைகளை கற்றுக்கொள். அறனை மறவேல், தர்மத்தை மறவாமல் செய்.
அனந்தல் ஆடேல், மிகுதியாக தூங்காதே. இவைகளையெல்லாம் டெய்லி மனப்பாடம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கு மிகவும் உதவும் குட்டீஸ். மனப்பாடம் பண்ணிக்கங்க. அடுத்து ககர வரிசையில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.